نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. صدق الله العلي. இப்பொழுது நமது எதிரணி அஸ்கர் அவர்கள் வந்து கூறினார்கள், நம் நடுவரை பற்றி ஒரு விஷயம் கூறினாங்க. என்னன்னா, எங்கள் ஊர் தான் வலிமை வாய்ந்தது என்று நம் நடுவர் அவர்கள் கூறினாங்க. எங்கள் ஊர் தான் வலிமை வாய்ந்தது என்று அஸ்கர் அவர்கள் கூறினாங்க. தென்காசியா தேனியா இரண்டுக்கும் நடுவில் போராட்டம் தான் பண்ணாங்களே தவிர, அவர் கத்தி எடுத்துட்டு எங்கள் ஊர் தான் பெருசுன்னு என்று அந்த இடத்துல வந்து கத்தி தூக்கிட்டு போர்க்களத்துக்கு போகலே தவிர, நீங்கள் அந்த இடத்துல போராட்டத்துக்கு தான் சென்றிருக்கீங்க.
எனக்கு தேனி கிடையாது.
அதான் உங்கள்கிட்ட கூறினாங்க, தேனின்னு தான் சொன்னாங்க.
அப்படியா? சொல்லியா பாரு.
அது
அப்படியா?
அதே போல் மதியால் விதியை வெல்வோம் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த பழமொழி என்னன்னு தெரியாமல் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஒருத்தன் போர்க்களத்துக்கு போனான்னா அவன் இறந்து அவன் விதி அதோடு முடிஞ்சிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதே மதியால் விதியை வெல்ல வேண்டும். போராட போர்க்களத்துக்கு போனால் ஒரு தடவை போய் நம்ம உயிர் போயிடும். இதே நம் மதியை வைத்து விதியை வென்று போராட்ட களத்திற்கு போனோமானால் ஒரு தடவைக்கு பல தடவை நம்ம போராட்ட களத்திற்கு சென்று நம்முடைய பங்கு அங்கே இருக்கும். ஒருத்தன் உயிரை விட்டானா அவனை பற்றி ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுவாங்க, மிஞ்சி போனால் ஒரு மாதம் பேசுவாங்க, அதோடு முடிஞ்சு போயிடும்.
அப் அப்போ
இதே அவர் போராட்ட களத்தில் சென்றோமேயானால் அவர் பல போராட்டத்தில் அவருடைய பேர் அங்கு பதிக்கப்படும். அது அவர் தெரியாமல் இதை மதிய இதை தான் மதியை விதியால் வெல்வோம் என்பது. அதுக்கடுத்து நம்ம சல்மா அவரை கூறினாங்க, ஹஜரத் பேகம் அவங்கள பற்றி கூறினாங்க. அவங்க வந்து போராட்டம் போர்க்களம் செய்யலை, போர்க்களத்துக்கு முன்னாடி அவங்க போராட்டம் செஞ்சாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் ஆங்கிலேயருக்கு எதிராக பஹதூர் ஷா தலைமையில் இந்திய ஆட்சியாளர் அனைவரும் ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த போராட்டத்தில் இரண்டு பெண்மணிகள் கலந்து கொண்டாங்க. அதில் ஒருவர் ஜான்சி ராணி என்பவர், மற்றொருவர் இந்த பேகம் என்பவர். இதில் என்ன வருத்தத்துக்குரிய செய்தினா, அந்த ஜான்சி ராணி என்பவரை பற்றி நமது புக்கில், இங்கிலீஷ் புக்கில் எட்டாம் வகுப்பில் அதிகமாக வந்திருக்கு. ஆனால் அந்த மகது பேகம் என்ப பெண்மணியை பற்றி எந்த வரலாற்றும் கூறப்படவில்லை, அது மறைக்கப்பட்டு விட்டது. அதுக்கடுத்து இந்த சல்மாவை கூறினாங்க, இந்த கல்கத்தாவில் வந்து நீங்கள் போர் போராட்டம் பண்ணீங்க போராட்டம் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு பெண்மணி கற்பழிக்கப்பட்டதுக்கு நீங்கள் போராட்டம் பண்ணீங்க போராட்டம் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. இதே நீங்கள் ஒரு கத்தியை தூக்கி கொண்டு நீங்கள் போர்க்காலத்துக்கு சென்றீங்கனால் உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. ரெண்டா நாங்கள் தான் வந்து போராட்டம் இருக்கணும், அஸ்கர் விடுதலை செய்யுங்க, சல்மானை விடுதலை செய்யுங்க, நாங்கள் தான் வந்து போராட்டம் பண்ணியிருக்கணும். அந்த நேரத்தில் நாங்களும் கத்தி தூக்கி போனால் அப்புறம் எங்களை போராட்டத்துக்கு ஒரு ஆள் வரணும். அந்த இடத்துல போராட்டத்துக்கு ஒரு ஆள் தவிர யாரும் போர்க்காலத்துக்கு வரமாட்டாங்க. இதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம்.
சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். ஆங்கிலேயர் இந்திய நாட்டை ஆளும் எண்ணம் வந்துவிட்டது என்று முதல் முதலில் அறிந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற சிப்பாய் புரட்சியில் அதிகமாக இஸ்லாமியர் கலந்து கொண்டார்கள் என்று இந்த சம்பவத்தில் நிறைய பேருக்கு இந்த வரலாறு தெரியாது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் முதல் முதலில் போராட்டம் ஆரம்பம் செய்யப்பட்டது. மகாத்மா காந்தி தன்னுடைய சுயசரிதையை, சத்திய சோதனையை விடுதலை போராட்டத்திற்காக ஆரம்ப காலத்தில் அவர்களுக்கு பொருளாதாரம் மிகவும் கடுமையாக இருந்தது. அந்த நேரத்தில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஒரு முஸ்லிம் மனிதர் அவர்களுக்காக உறுதுணையாக இருந்திருக்கிறார். நூற்றி ஐம்பது கோடி சுதந்திரத்திற்காக சுதந்திரத்திற்காக மகாத்மா காந்தி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தென் தமிழகத்தில் வ உ சி சிதம்பரனார் அவர்களுக்கு கப்பல் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர்களுக்கு பொருளாதாரம் மிகவும் கடுமையாக இருந்தது. அந்த நேரத்தில் பக்கீர் என்பவர் இந்த காலத்துல பார்த்தோமேயானால் ரெண்டு லட்சம், அந்த காலத்துல எட்டாயிரம் மதிப்பிலான பல பொருளாதாரங்களை கொடுத்து உதவினார். அதே போல் இவர்கள் போர் செய்தோம் போர் செய்தோம் என்று கூறினார் அல்லவா, அவர்கள் அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் ஒரு சட்டத்தை போட்டாங்க, நீங்க போர் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வீட்டிற்கு நாங்கள் தானியம் உணவு எதுவும் வழங்க மாட்டோம், உங்களுக்கு அதிகமாக உங்கள் மீது வ-, உங்கள் மீது வணி உங்கள் மீது விதி வழங்கப்படும் என்று சொன்னார்கள். அப்பொழுது நீங்க என்னடா எங்களுக்கு விதி வழங்குறது, நீங்க என்னடா எங்களுக்கு அதிகமாக நிதி வழங்குறது, நாங்களே அதை ஏற்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லி அவங்க வந்து ஒரு கப்பலை எடுத்து அந்த கப்பல் வந்து விநியோகம் செய்து அதில் தான் போர்க்களத்திற்கு வேண்டிய ஆயுதங்களை பல ரூபாய் ப-, அந்த போர்க்களத்திற்கு செய்ய வேண்டிய அந்த போர் ஆயுதங்களுக்கு பல ரூபாய் கொடுத்தவர்களே அவர்கள்தான். அது மட்டுமல்ல, வஹாபி என்று வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படும் இயக்கத்தை சைபுதீன் அகமது ஷஹீத் என்பவர், இவர் பிரிட்டிஷ் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக பல போராட்டங்களை பண்ணியுள்ளார். வங்காளத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பத்து ஆண்டுகள் ஆங்கிலேயர் எதிர்ப்பிற்கு எதிராக முஸ்லிம் பக்கீர்கள் நடத்திய அந்த போராட்டம் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த பக்கீர்கள் பல நாடுகளுக்கு சென்று அவர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பல போராட்டங்களை செய்துள்ளார்கள். போராட்டங்களை செய்து அவர்கள் இந்த இந்தியாவிற்கு சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். முஃப்தி இனாயத் அவர்கள் தேடி வந்த முன்சிப் பதவியை ஆகி, அதாவது அவர்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுக்கப்பட்டது. அந்த பதவியை உதறி தள்ளிவிட்டு அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடி அவர்களும் பல போராட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய பதவியே வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் போராட்டத்தில் தான் கலந்து கொண்டார்களே தவிர அவர்கள் போர்க்களத்தில் கலந்து கொள்ளவில்லை.
மௌலவி அஹமதுல்லா ஷா மதாரசி தேசிய விடுதலைக்காக நாடு முழுவதும் பல வேஷங்களை போட்டுக்கொண்டு அவர்கள் பல நாடுகளுக்கு சென்று அந்த நாடுக்கு அவர்கள் அதிக அதிகமாக போராட்டத்தை ஏற்படுத்தி தந்தார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கு ஒவ்வொரு நாட்டிற்கும் சென்று அந்த நாட்டில் நாம் அதிகமாக போராட்டம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு உள்ள அனைவரையும் கூப்பிட்டு அவர்களுக்கு போராட்டத்தை தான் நடத்தி தந்தார்கள். நாட்டில் யாராவது பிரச்சாரம் போர் போன்றவைகள் செய்ய வேண்டும் என்று நிறைய பேர் செய்வாங்க. அதில் வந்து பெண்கள் வந்து ஒரு நிபந்தனை வச்சாங்க. நாங்களாம் அதிகமாக ஆண்கள் ஆகும்னா போராட்டத்துக்கு போருக்கு போருன்னு சொல்லிட்டு கத்தி தூக்கிட்டு போருக்கு போயிடுறாங்க. ஆனால் பெண்களாகி நாங்களும் சிறுவர்களும் இந்த இந்தியாவில் போ இந்த இந்தியா சுதந்திரத்துக்காக வேண்டி எங்களுடைய பங்கு இல்லை என்று கூறும் பொழுது உலமாக்கள் கூறினார்கள், இந்த இந்திய சுதந்திரத்துக்காக வேண்டி உங்களுடைய பங்கும் உள்ளது என்று கூறிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய ஜிம்மா பேருரை நடக்கும், அதில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று கூறும் பொழுது சிறியவர்கள் பெரியவர்கள் பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு அந்த ஜிம்மா பேருரையில் கலந்து கொண்டு அவர்கள் அந்த போரா அவர்கள் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இதில் பல உலமாக்கள் ஜிம்மா பேருரையை போர்க்களமாக போராட்டக்களமாக மாற்றி பல உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அன்றைய காலத்தில் பள்ளிவாசலை பார்த்தோமேயானால் அங்கு இரத்தக்கரை இல்லாத எந்த பள்ளிவாசலும் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு உலமாக்கள் போரா போராட்டம் செய்து போராட்டம் செய்வதற்கு தடை விதித்த பொழுது அந்த ஜிம்மா பேருரையை போராட்டக்களமாக மாற்றி போராட்டம் செய்து அதை அறிந்த ஆங்கிலேயர்கள் வந்து அனைத்து உலமாக்களும் சுட்டு தள்ளினார்கள். இந்த அளவுக்கு கொடுமையாக போராட்டம் நடந்திருக்கிறது. தேவபந்தி உலமாக்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கொள்வதை ஹராம் என்றும் ஒரு பத்வா விட்டார்கள். அதேபோல் கதர் ஆடை அணியாத எந்த திருமணத்திற்கும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் கூறி அவர்கள் பத்வா விட்டார்கள். ஆகையால் அதிகமாக போராட்ட களத்தை விட் போர்க்களத்தை விட போராட்ட களம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.